எல்லோருக்கும் வணக்கம். நான் சுந்தரபாண்டியன், குலையன் கரிசல், தூத்துக்குடி மாவட்டம், சென்னை அசோக் நகரிலிருந்து பேசுகிறேன். இந்த பிறவி என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு முறைதான். அதை நாம் எந்நாளும் அனுபவிப்போம் நல்ல முறையில்தான் என்பதுதான் இன்றைய தலைப்பு. அது எவ்வாறு என்றால், இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனிதர்களும் கண்ணை மூடிக்கொண்டால் காட்சி இல்லை, மனக்கண்ணை மூடிக்கொண்டால் வாழ்வு இல்லை என்பார்கள். ஆகையால் கண்ணை மூடிக்கொண்டால் இந்த உலகத்தை பார்க்க முடியாது. அதே போல தான் மனக்கண்ணை மூடிக்கொண்டால் ஒவ்வொரு மனிதனும் வாழ்வு இல்லை. ஆகையால் இந்த உலகத்தில் பிறந்தவுடன் ஒவ்வொரு மனிதனும் இந்த உலகத்தை கண்ணால் தான் பார்க்கிறோம். கண்ணை மூடிக்கொண்டால் இந்த உலகத்தை காண முடியாது. ஆகையால் இந்த உலகம் என்பது ஆண்டாண்டு காலமாக இங்கே தான் இருக்கிறது. மனிதர்கள் தான் பிறக்கிறோம், வாழ்கிறோம், மறைகிறார்கள். ஆகையால் கண்ணை திறந்து பார்த்து ஒவ்வொரு மனிதனும் இந்த உலகத்தை ஒருவருக்கொருவர் பார்த்து அனுபவித்துக் கொள்கிறோம். அவ்வாறு அனுபவித்து விட்டு மறைந்து விடுகிறார்கள். அவ்வாறு இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு மனிதனும் பிறந்து வளர்ந்து குழந்தை பருவமாக இருக்கும்போது கல்வி கேட்கிறோம். பிறகு மாணவ பருவம், இவ்வாறு ஒரு 20 வருடங்கள் கல்வி கற்க வேண்டியிருக்கிறது. அவ்வாறு கல்வி கற்கின்ற வயதுகளில் ஆசிரியர்கள், பெற்றோர்கள், நம்மை சார்ந்தவர்கள் எல்லோரும் நம்மளை நன்றாகத்தான் வைக்க வேண்டும் என்று நம்மளை படிக்க வைக்கிறார்கள். ஆனால் நாம் எதையுமே சரியாக கவனித்து கொள்வதில்லை. அதனால்தான் இந்த உலகத்தில் நாம் எதையுமே சரியாக தெரிந்து கொள்வதில்லை. ஆகையால் இந்த உலகத்தை நாம் முதலில் அனுபவிக்க வேண்டுமென்றால் முதலில் நாம் நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்க வேண்டும். ஒரு 20 வயது வரை. அது எவ்வாறு என்றால், முதலில் நம் பெற்றோர்கள், இரண்டாவது நம் ஆசிரியர்கள், இவர்களும் நம்மளை நல்வழிப்படுத்தி நம்மளை நன்றாக வாழ வைக்க வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய எண்ணம். ஆனால் அவர்களுக்கு நாம் ஒத்துழைப்பு கொடுப்பதில்லை. அவ்வாறு ஒத்துழைப்பு கொடுத்தவர்கள் என்றும் நன்றாகத்தான் இருக்கிறார்கள். ஆசிரியர்களும் பெற்றோர்களும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒவ்வொரு மனிதனையும் சிறு வயது முதல் நன்றாக வைக்க வேண்டும் என்று தான் ஆசைப்பட்டு அவர்களை படிக்க வைக்கிறார்கள். ஆனால் நாம் அவர்களை மதிப்பதில்லை. அதனால்தான் நம்மளுக்கு அறிவில்லாமல் போகிறது. எதையுமே தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆசை இருக்க வேண்டும் சிறு வயதில். அப்பொழுது தான் இந்த உலகத்தை நாம் அனுபவிக்க முடியும். எவ்வாறு நகையை தங்கத்தை அடிக்க அடிக்கத்தான் தங்கம் நன்றாக நகைகளாக மாறுமோ, அதே போல் ஒவ்வொரு மாணவனையும் ஆசிரியர்களும் பெற்றோர்களும் திட்டியும் சொல்லிக் கொடுத்தும் வயதும் சொல்லிக் கொடுத்த போது தான் அவன் நல்ல ஒரு பக்குவம் பெற்ற மனிதனாக மாற முடியும். எவ்வாறு பாறையை செதுக்கி சிலையை செதுக்குகிறார் சிற்பி, அதே போல் பெற்றோரும் ஆசிரியர்களும் நம்மளை திட்ட திட்டத்தான் நாம் அதிலிருந்து நல்ல ஒரு சிற்பத்தை போல் வெளியே வர முடியும் இந்த உலகத்தில். அவர்கள் நம்மளுக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு அறிவுரையோ திட்டுகிறார்களோ சொல்லி அதற்கு தகுந்தாற்போல் நாம் மனப்பக்குவம் பெற்றுக்கொண்டால் நம் ஆசிரியர்களும் நம் பெற்றோர்களும் நம் உரிமை உள்ள பெரியவர்களும் நம்மளை திட்ட திட்டத்தான் நாம் பாறையிலிருந்து எப்படி சிலை வெளியே வருகிறதோ அதே போல் ஒவ்வொரு மனிதனும் நன்றாக அறிவு பெற்று சமுதாயத்தில் ஒரு நல்ல மனிதனாக வர முடியும். அந்த பக்குவம் மாணவ பருவத்தில் பெற வேண்டும். அப்பொழுதுதான் நாம் நம் உறவுகளும் ஆசிரியர்களும் திட்டினால் கூட தாங்கிக் கொள்வோம். அப்பொழுதுதான் சமுதாயத்தில் நல்ல மனிதனாக வளர முடியும். அப்படி வளர்ந்து வந்த ஒவ்வொரு மனிதனுக்கும் இந்த உலகத்தை அனுபவிக்க வேண்டும் என்று எல்லா மனிதனும் ஆசைப்படுகிறோம். ஆகையால் 80 வயது வரை கட்டாயம் நல்ல முறையில் வாழ்ந்தாக வேண்டும் என்றுதான் எல்லாரும் நினைக்க வேண்டும். அப்படி நினைக்கும் போதுதான் நன்றாக வாழ முடியும். எல்லா மனிதனுக்கும் கடவுள் எல்லா பொருட்களையும் சமமாகத்தான் கொடுக்கிறார். ஆனால் நாம் தான் அதை கெடுத்து கொள்கிறோம். உலகத்தை அனுபவிக்க வேண்டும் என்று தான் எல்லாரும் ஆசைப்படுகிறோம். பிறவி என்பது ஒரு முறைதான். அதை என்னாலும் நல்ல முறையில் தான் அனுபவிக்க வேண்டும் என்று எல்லாரும் ஆசைப்படுகிறோம். ஆகையால் அனுபவிப்பு என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். சில பேருக்கு நல்ல அனுபவிக்க வேண்டுமென்றால் உடனே நன்றாக சாப்பிடுவதும் நல்ல உடைமணி போடுவதும் நன்றாக ஊர் சுற்றுவதும் ஜாலியாக இருப்பதும் என்பது அது அர்த்தமல்ல. ஒவ்வொரு வயதுக்கு தகுந்தாற்போல நாம் அதை இதை அனுபவித்தே வர வேண்டும். 20 வயது வரை கட்டாயம் படிக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த வாழ்க்கை அனுபவிக்கின்ற வாழ்க்கை. 20க்கு மேல் தொழில் செய்ய, 25 வயதுக்குள் தொழிலை தேடி தொழில் செய்கின்ற வயது. தொழிலை கண்டுபிடித்து 25 வயதுக்கு மேல் திருமணம் செய்து பிறகு குழந்தைகளை பெற்று பிறகு பின்னர் அவர்களையும் நம்மளைப் போல கல்வி கற்க வைத்து அவர்களுக்கும் தொழிலை கற்றுக் கொடுத்து அவர்களையும் நம்மளைப் போல நல்ல முறையில் வாழ்வதற்கு வழி செய்வது தான் ஒவ்வொரு மனிதனுடைய கடமையும் பிறவி பயனுமாகும். அவ்வாறு பிறந்து வளர்ந்து வரும் ஒவ்வொரு மனிதனும் அனுபவிக்க வேண்டும் என்று தான் ஆசைப்படுகிறோம். ஆனால் பொருளாதாரம் இடம் கொடுப்பதில்லை. ஆகையால் பொருளாதாரம் இடம் கொடுக்கவில்லை என்றால் அனுபவிக்க முடியாதா என்று கேட்கலாம். ஆனால் எந்த வயதுக்கு தகுந்தாற் போல தான் அவங்கவங்கள் கடமைகளையும் பொறுப்புகளையும் உணர்ந்து செயல் செய்ய வேண்டும். ஒரு 20 வயது வரை படிக்கின்ற காலங்களில் படிப்பு தான் நம்மளுடைய தொழில். பின்னர் தொழிலை கண்டுபிடித்து அது அதற்கு அடுத்தாற்போல வருகிறது. பின்னர் திருமணம் செய்கின்றோம், குழந்தைகளை பெற்று பின்னர் அவர்கள் வாழ்க்கைக்கு தகுந்தாற்போல ஒவ்வொரு வயதிற்கும் ஒவ்வொரு தகுதிகளை வளர்த்து கொண்டே வர வேண்டும். அப்பொழுதுதான் ஒவ்வொரு நாளும் வளர்ச்சி பெற்ற மனிதனாக ஆளும் வளரணும் அறிவும் வளரணும்னு சொல்வது போல் ஒவ்வொரு வயதுக்கும் தகுந்தாற்போல நம் தகுதிகளை வளர்த்து கொண்டே வர வேண்டும். தகுதிகளை வளர்த்து கொண்டே வந்தால்தான் அதுக்கு தகுந்த ஆசைகளையும் வைத்துக்கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் கடவுள் எல்லா மனிதருக்கும் இன்பமும் துன்பமும் சமமாகத்தான் கொடுக்கிறார். பொருளையும் சமமாகத்தான் கொடுக்கிறார். ஆனால் இவர் அனுபவிக்கிறதை பொறுத்து தான் இவன் மேலும் கீழும் வர முடிகிறது. வசதியும் தாழ்வும் பெறுவது அவன் அறிவை பொறுத்து தான். ஆகையால் இந்த உலகத்தில் எல்லா மனிதர்களும் கடவுள் சமமாகத்தான் படைத்து வைக்கிறார். ஆனால் இவன் தான் கெடுத்து கொள்கிறோம்.
பிறக்கும்போது எல்லா மனிதனும் ஒரே மாதிரி அளவாக தான் பிறக்கிறோம். இந்த உலகத்தை காண்பது என்பது எல்லோருக்கும் சமமாகத்தான் இருக்கிறது. ஏன் பொருளாதாரம் நன்றாக இருந்தால்தான் வாழ்க்கையில் நல்ல நிலைமையை வர முடியும் என்று நினைத்து கொண்டு பணம் பணம் என்று அலைந்து கடைசியில் வீட்டில் உள்ள மற்ற இன்பங்களை அனுபவிக்க தவறிவிடுகிறோம். ஆகையால் ஒரு வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு பணம் ஒரு அளவு தேவைதான். ஆக பணம் பணம் என்று அலைந்தால் வாழ்க்கையே மற்றதை தெரியாமல் போய்விடும். ஆகையால் பணமும் தேவைதான், மற்ற இன்பங்களும் மகிழ்ச்சிகளும் அதை போதும் என்ற மனமும் இருக்க வேண்டும். இருப்பதை கொண்டு நாம் சந்தோஷமாக வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். அதே போல தான் நாம் எப்பொழுதும் 20 வயது இருக்கும்போது நம் முன்னோர் பெரியவர்களை மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். 80 வயது 70 வயது பெரியவரை நாம் மதிக்க கொண்டால் நமக்கு 20 வயது அவருக்கு 70 வயதாக இருக்கும்போது நம் 20ம் அவருடைய 70 வயதும் 90 வயது அனுபவம் நமக்கு கிடைத்துவிடும். ஆகையால் என்றைக்கும் பெரியவர்களை மதிக்க நன்றாக கற்றுக்கொண்டு அவர்களுடைய அறிவுகளை எப்பொழுதும் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நாம் ஒரு வயதுக்குள் நல்ல அறிவு பெற்ற மனிதராக ஒவ்வொரு மனிதனும் வாழ முடியும். ஒட்டகம் தன் குட்டிகளை நக்கி நக்கி வளர்க்கும். பிறகு ஒரு வயது வந்தவுடன் துரத்திவிடும். அதே போல் பருந்தும் தன் பறவைகள் குஞ்சுகளுக்கு நல்ல உணவை ஊட்டி ஊட்டி வளர்க்கும். இறக்கை முளைத்தவுடன் கொத்தி விரட்டிவிடும். என்ன காரணம் என்றால் தனக்கு வேண்டிய உணவை தானே தேடிக்கொள்ள வேண்டும் என்று தாயை உறவையில் குஞ்சுகளை விரட்டிவிடும். அப்பொழுதுதான் அந்த குஞ்சு தனக்கும் திறமை இருக்கிறது என்று நினைத்து இறக்கையை விரித்து பறந்து உலகத்தில் அனுபவிக்கும். அதே போல தான் மனிதர்களும் பெற்றோர்கள் உதவியுடன் என்றாலும் வாழ்ந்து வரும் பிள்ளைகள் பின்னர் தனக்கென்று ஒரு வயது வந்தவுடன் பிறகு தன்னாலே தேடிக்கொள்கின்ற பக்குவத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். அதான் கண்ணை மூடிக்கொண்டால் காட்சி இல்லை, மனக்கண்ணை மூடிக்கொண்டால் வாழ்வு இல்லை என்பார்கள். எதையும் உண்மையை கண்டுபிடிக்க அறிவு கண்ணை எப்பொழுதும் திறந்து வைத்திருக்க வேண்டும்.
எல்லா மனிதனுக்கும் அறிவு இருந்தால்தான் வாழ்க்கை இன்பமாக அமையும். ஆகையால் அறிவு என்பது படிக்கின்ற கல்வி கற்கின்ற ABCD தெரிந்தால் தானே வேர்ட்ஸ் எழுத முடியும். அதே போல தான் வாழ்க்கையில் ஒரு குறைந்தது ஒரு 20 வருடங்களாவது கல்வி கற்க வேண்டும். அப்பொழுது தான் எதையுமே தெரிந்து கொள்ள முடியும். அதற்கு பின்னர் அனுபவப்பட்டு கற்றுக்கொள்ள வேண்டும். பெரியவர்கள் கற்று நல்ல அறிவு மிகுந்த பெரியவர்கள் சொல்களை கேட்டு நடந்து தெரிந்து கொள்ள வேண்டும். இவ்வாறு தெரிந்து கொண்டால் வாழ்க்கையில் எந்நாளும் மகிழ்ச்சியாக தான் இருக்கும். இருக்கிறது போதும் என்று வைத்துக்கொண்டு நம் வரவுக்குள் வாழ கற்றுக்கொண்டால்தான் வீட்டில் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். ஆகையால் அனுபவிக்க வேண்டும் என்று எல்லாரும் ஆசைப்படுகிறோம். ஆகையால் அனுபவிப்பு என்பது டெய்லி நல்ல விலை உயர்ந்த பொருட்களை சாப்பிடுவதும் விலை உயர்ந்த உடைகளை அணிவதும் மட்டுமல்ல, அந்தந்த காலத்துக்கு தகுந்தாற்போல் நம் வரவுக்குள் வாழ கற்றுக்கொண்டாலே வீட்டில் சந்தோஷம் வந்துவிடும், அனுபவித்து கொள்ளலாம். எவ்வளோக்கு எவ்வளவு சம்பாதிக்க முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளவு சம்பாதித்து கொண்டு எவ்வளோக்கு எவ்வளவு சிக்கனமாக இருந்தால்தான் வயதுக்கு தகுந்தாற்போல் நம் தகுதிகளை வளர்த்து கொண்டே வர வேண்டும். அதான் ஆளும் வளரணும் அறிவும் வளரணும் என்று சொல்வார்கள். ஆகையால் அறிவு இருந்தால்தான் இந்த உலகத்தை அனுபவிக்க முடியும். ஆகையால் முதலில் அனுபவ அறிவும் கேட்டறிவும் இருந்து வாழ்க்கையை அனுபவிக்க வேண்டுமென்றால் முதலில் நல்ல தெளிவான நிலை இருக்க வேண்டும். அவ்வாறு இருக்கும்போது பணம் இருந்தாலும் இல்லை என்றாலும் சந்தோஷமாக வாழலாம். குறைந்தது ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் உழைத்து ஆக வேண்டும் வாழ்க்கை வாழ்வதற்காக. எப்பொழுதும் தன்னைத்தானே சுயமாக சிந்தித்து கொள்ள வேண்டும். ஆகையால் தன் வாழ்க்கைக்கு தாம் தான் காரணம் என்று எப்பொழுதும் நினைத்து கொள்ள வேண்டும். ஆகையால் இருக்கும் வரை வாழ்க்கையை நல்ல முறையில் அனுபவித்து கொண்டு இருக்கிறதை வைத்து கொண்டு சந்தோஷமாக வாழ வேண்டும். ஒவ்வொரு ஒரு மனிதனுக்கும் கடவுள் ஏதாவது உடல் நன்றாக இருந்தால் பொருளாதாரம் இருக்காது, பொருளாதாரம் இருந்தால் உடல் நன்றாக இருக்காது. இரண்டும் நன்றாக இருந்தால் பிள்ளைகள் சரியில்லாமல் இருப்பார்கள். ஆகையால் எல்லா மனிதனுக்கும் எல்லாம் நன்றாக அமைவதில்லை. இருக்கிறதை கொண்டு சந்தோஷமாக வாழ கற்றுக்கொண்டாலே அதுவே நல்ல அனுபவிப்பு திறம் பெற்ற மனிதனாக வர முடியும். ஆகையால் வாழ்க்கை என்பது பிறவி என்பது என்ன ஒரு முறைதான், இரண்டு முறை அல்ல. இருக்கிற பிறவி ஒவ்வொரு மனிதனுக்கும் நல்ல பிறவிதான். அதை நாம் தான் நல்லாக அனுபவிக்க தெரிந்து வைத்து கொள்ள வேண்டும். அப்பொழுது தான் வீட்டில் மகிழ்ச்சி வரும் என்பதை தெரிந்து கொள்ள கொண்டால் எந்நாளும் வாழ்க்கை நன்றாகத்தான் இருக்கும். நன்றி, வணக்கம்.